ஹாய் குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, fourth standard ஃபஸ்ட் டேர்மில் இருக்கக்கூடிய சோசியல் சயின்ஸ் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆல்ரெடி ரெண்டு லெசன்ஸோட ஆன்சர் நம்ம நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. இன்றைக்கி தேர்ட் லெசன்ஸ்க்கு உண்டான ஆன்சர்ஸை பார்க்கலாம். பாருங்கள், தேர்ட் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நகராட்சி மற்றும் மாநகராட்சி. நம்ம வாழக்கூடியத ஊர் வந்து நகராட்சியா, மாநகராட்சியா, இல்லை பேரூராட்சியா, இல்லை ஊராட்சி, கிராம ஊராட்சியா, அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கணும். சரிங்களா? அதை பற்றின லெசன்ஸ் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதில் கேட்கக்கூடிய வினாக்களுக்கு நம்ம விடையளிக்கலாம். ஆல்ரெடி இந்த லெசன்ஸை நம்ம பாட புத்தகங்களில் பார்த்துருப்போம். மாநகராட்சினா என்ன, நகராட்சினா என்ன, அங்கே வாழக்கூடிய மக்கள் வந்து யாரை, எது எத்தனை எத்தனை தொகைக்கு மேலே மக்கள் இருப்பாங்க, நகராட்சியில் எந்த தொகைக்கு மேலே மக்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அதுக்குண்டான ஆன்சர்ஸை இதில் பார்க்கலாம். பாருங்கள், உங்களுக்கு காலச்சுவடின்னு ஒன்று கொடுத்துருக்காங்களா? உலகிலேயே மிக பழமையான மாநகராட்சி அப்படின்னு எதுன்னு கேட்டிங்கன்னா லண்டன் மாநகராட்சி தான். அது வந்து உலகத்திலேயே மிக பழமையான மாநகராட்சி. அதுக்கு அடுத்தபடியாக எந்த மாநகராட்சி இருக்குன்னா நம்ம சென்னை மாநகராட்சி தான் மிக பழமையானது. அப்போ உலகிலேயே முதல் அப்படின்னு கேட்டால் லண்டன் மாகா மாநகராட்சி, இரண்டாவதாக அப்படின்னு கேட்டால் அது சென்னை மாநகராட்சி தான். சரிங்களா? அது பாருங்க, அது எங்கே செயல்பட்டு வந்துருக்குன்னா அந்த அலுவலகம் வந்து ரிப்பன் மாளிகையில் செயல்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி இந்த தகவலை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாருங்க, உங்கள் பள்ளி அமைந்துள்ள உள்ளாட்சி அமைப்பை எழுதுகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் மாநகராட்சின்னு எழுதியிருக்கேன். ஆனால் நீங்கள் உங்கள் பள்ளி எந்த உள்ளாட்சி அமைப்பில் இயங்கிருக்கிறது இயங்கிக் கொண்டு இருக்கிறது, நகராட்சியா, பேரூராட்சியா, இல்லை கிராம ஒன்றியமா, இதெல்லாம் பார்த்து நீங்கள் எழுதணும். சரிங்களா? உங்கள் பள்ளி அமைந்துள்ள உள்ளாட்சி அமைப்பின் தலைவர் என்னது, மாநகராட்சின்றதுனால நான் மேயர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். அடுத்து பாருங்க, உங்கள் ஊரில் உள்ளாட்சி அமைப்பினால் மேற்கொள்ளப்பட்ட அல்லது மேற்கொள்ளும் பணிகள் என்னென்ன பணிகள்ல இந்த அமைப்புகள் மூலமா நமக்கு மேற்கொள்றாங்க, எதனால இந்த உள்ளாட்சி அமைப்புகளை வச்சிருக்காங்க அப்படின்னா நம்ம மக்கள் தொகை, அதாவது இந்த ஏரியாக்குள்ள இருக்கக்கூடிய மக்கள் தொகை, மக்களுக்கு ஏற்ப தேவையான வசதிகளை செய்து தருவதற்காக தான் இந்த உள்ளாட்சி அமைப்புகள்லாம் நமக்கு வச்சிருக்காங்க. அதுல மாநகராட்சியில என்னென்ன பணிகள் மேற்கொள்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாலைகள் அமைத்தல், குடிநீர் வசதிகளை அமைத்தல், குப்பைகளை அகற்றுதல், நூலகங்கள் அமைத்தல், பிறப்பு மற்றும் இறப்பு பதிவேடுகளை பராமரித்தல், இதெல்லாம் வச்சிருக்காங்க. அடுத்து பாருங்க, நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பில் இடம்பெறுவது எது அப்படின்னா பேரூராட்சி. சரிங்களா? இதெல்லாம் ஊராட்சி, கிராம ஊராட்சி, மாவட்ட ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம்லாம் நகர்ப்புறத்துல வராது, கிராம உள்ளாட்சியில வரும். அடுத்து பாருங்க, இராணுவ கட்டுப்பாட்டு வாரியத்தில் அமைந்துள்ள இடம் எதுனா குன்னூர். அடுத்து நகரியம் என்ற அமைப்பில் உள்ள ஊர் எதுனா நெய்வேலி. உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா ரிப்பன் பிரபு. உள்ளாட்சி அமைப்பின் தந்தை ரிப்பன் பிரபு. அதனாலதான் நம்ம சென்னை மாநகராட்சி எந்த அழு அந்த மாளிகையில் இயங்கிக் கொண்டிருக்கிறதுன்னு பார்த்தோம்? ரிப்பன் மாளிகை. அடுத்து கிராமப்புற அமை உள்ளாட்சி அமைப்புகளின் பெயர்களை எழுதுக. கிராமப்புற உள்ளாட்சியில் என்னென்ன அமைப்புகள்லாம் இருக்குன்னா மாவட்ட ஊராட்சி இருக்குது, ஊராட்சி ஒன்றியம், அப்புறம் கிராம ஊராட்சி. சரிங்களா? அடுத்து பாருங்க, நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் படங்களை டிக் செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நகர்ப்புறம்னா அது சென்னை மாநகராட்சி தான். இதெல்லாம் ஊராட்சி ஒன்றியம், பேரூராட்சி, இதெல்லாம் எதில் வரும்? கிராம உள்ளாட்சியில் வரும். சரி சாரி இது பேரூராட்சியும் நகர்ப்புற ஊராட்சி தான். ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் தான் கிராம ஊராட்சி. அடுத்து பாருங்க, நகராட்சியின் பணிகள். நகராட்சி வந்து என்னென்ன பணிகளை மேற்கொள்ளுதுன்னு பார்த்தீங்கன்னா தெருவிளக்கு அமைத்தல், நூலகம் அமைத்து பராமரித்தல், அங்காடியை பராமரித்தல், குடிநீர் வசதிகளை வழங்குதல், சாலைகள் அமைத்தல், குப்பைகளை அகற்றுதல். அடுத்து மாநகராட்சியின் பணிகள் பார்த்தீங்கன்னா நகர சாலைகளை அமைத்தல் மற்றும் பராமரித்தல், குடிநீர் வசதிகளை அமைத்தல், குப்பைகளை அகற்றுதல், நூலகங்களை அமைத்து பராமரித்தல், பிறப்பு மற்றும் இறப்பு பதிவேடுகளை பராமரித்தல். சரிங்களா? அடுத்து பாருங்க, நமக்கு வளரறி மதிப்பீடுன்னு கொடுத்துருக்காங்களா? பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள விடைத்தாளில் நிழலிடுக. மாநகராட்சி மேற்கொள்ளாத பணி எது அப்படின்னா மாநகராட்சி நான் சொல்றது தெருவிளக்கு அமைக்காது. மாநகராட்சி அல்லாத ஊர் இதுல மதுரை, திருச்சி, தூத்துக்குடியில மாநகராட்சி தான். தேனி மட்டும் மாநகராட்சி அல்லாது நகராட்சி. நான் ஏறத்தாழ எண்பதனாயிரம் மக்கள் தொகை உள்ள உள்ளாட்சி அமைப்பின் தலைவர் எனில் என்னை எவ்வாறு அழைப்பார்கள்? எண்பதனாயிரம் அதாவது ஒரு லட்சத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் தொகைனா அது நகராட்சி தான். அவங்கள எப்படி அழைப்பாங்க? நகராட்சியின் தந்தை. ரேகா வந்து மாநகராட்சி பள்ளியில் படித்தாள் எனில் அவள் படித்த ஊர் எதுவாக இருக்கும்? மாநகராட்சி. இதில் மாநகராட்சியாக இருக்கக்கூடியது சேலம் மாநகராட்சி தான், மற்றதெல்லாம் நகராட்சியில் வரும். அடுத்து பாருங்க, உள்ளாட்சி அமைப்புடன் தொடர்பில்லாதது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஊராட்சி அலுவலகம், பேரூராட்சி அலுவலகம், நகராட்சி அலுவலகம், இதெல்லாம் உள்ளாட்சி அமைப்புகளோட தொடர்புடையது தான். காவல் நிலையம் வந்து உள்ளாட்சி அமைப்பு கிடையாது. அடுத்து மிக அதிக மக்கள் தொகை கொண்ட உள்ளாட்சி அமைப்பு எதுனா மாநகராட்சி தான். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு அதிகமாக இருக்கக்கூடிய மக்கள் தொகை மாநகராட்சியில் தான் இருப்பாங்க. எழிலன் பிறந்த பகுதி ஒரு மாநகராட்சி எனில் அவன் பிறந்த ஊர் எது? ஓசூர் தான். இந்த செங்கல்பட்டு, பண்ருட்டி, விருதுநகர்லாம் மாநகராட்சியாக வராது. அடுத்து பின்வருவனவற்றில் மக்கள் தொகை அடிப்படையில் சரியான ஏறுவரிசை எது அப்படின்னா ஃபஸ்ட்டு கிராம ஊராட்சி, அடுத்து பேரூராட்சி, அடுத்து நகராட்சி, அடுத்து தான் மாநகராட்சி. அது குறைந்த மக்கள் தொகை பத்தாயிரத்துக்குள்ளே இருப்பாங்க அப்படின்னா அது கிராம ஊராட்சி. பேரூராட்சி அதுக்கு அதிகமாக, நகராட்சி ஒரு லட்சத்துக்குள்ளே இருப்பாங்க, மாநகராட்சி ஒரு லட்சத்துக்கு அதிகமாக இருப்பாங்க. நகராட்சியின் பணி அல்லாதது எதுனா பேருந்து வசதி செய்து தருதல், அதோட பணி கிடையாது. அடுத்து நீ மேயராக இருந்தால் எந்த உள்ளாட்சி அமைப்பின் தலைவராக இருப்பாய் அப்படின்னா மேயரானா மாநகராட்சி தான். மேயர்னாலே நம்ம என்னது மாநகராட்சின்னு சொல்லி போட்டுடணும். சரிங்களா? இப்போ இந்த லெசனோட எக்ஸசைஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகே, thank you குட்டீஸ். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வேறு ஒரு எக்ஸசைஸ்க்கு உண்டான ஆன்சர்ஸை நம்ம பார்க்கலாம். Okay, thank you.